Super star Rajinikanth நலம் பெற வேண்டி புதுச்சேரி மாநில ரஜினி ரசிகர் மன்றத்தினர் மற்றும் ரசிகர்கள் தீச்சட்டி ஏந்தி மனமுருகி வேண்டி கோவிலில் சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். தமிழ் திரையுலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படும் நடிகர் ரஜினிகாந்த் கடந்த சில நாட்களாகவே உடல்நலம் பாதிக்கப்பட்டு சென்னை அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் உடல் நலம் பெற வேண்டி உலகம் முழுவதும் உள்ள அவரது ரசிகர்கள் ஆலயங்களில் பல்வேறு சிறப்பு வழிபாடு மற்றும் சிறப்பு பூஜைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக ரஜினியின் தீவிர ரசிகரும் புதுச்சேரி மாநில ரஜினி ரசிகர் மன்ற இணை செயலாளருமான ஆட்டுப்பட்டி பாஸ்கர் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட ரசிகர்கள் ரஜினிகாந்த் உடல் நலம் பெற வேண்டி மறைமலை அடிகள் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயத்தில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்தனர். பின்னர் நடிகர் ரஜினிகாந்த் பூரண குணம் பெற்று நலமுடன் மீண்டும் வீடு திரும்ப வேண்டும் என மனமுருகி வேண்டி தீச்சட்டி எடுத்து பிரார்த்தனை மேற்கொண்டனர். இதில் புதுச்சேரி ரஜினி தலைமை ரசிகர் மன்ற நிர்வாகிகள் மற்றும் ரசிகர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி ரஜினி நலம் பெற அனைவரும் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று ரசிகர்கள் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
புதுச்சேரி ரசிகர் மன்றத்தும் மட்டுமல்லாத ரஜினிகாந்த் அவர் மேல அன்பு கொண்டிருக்கும் மற்றும் சமூக ஆர்வலர்கள், ஆன்மீக தொண்டர்கள், புதுச்சேரி பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த பாதாள பொன்னியம்மன் ஆலயத்தில் வந்து தீச்சட்டி எடுத்தோம், அன்னதானம் பண்ணோம், பாலாபிஷேகம் பண்ணி அம்மனுக்கு வீதி உலா வந்துக்கிறோம். அது இல்லாத சிறப்பு அர்ச்சனை பண்ணிக்கிறோம். இது வந்து எதுக்கு பண்ணனாக்கா, எங்களுடைய தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து எப்பயுமே வந்து அவருக்கு தோல்வியே கிடையாது. எப்பயுமே வந்து அவர் வெற்றி தான். உரிய இப்போ இந்த அவருக்கு மேல வந்து
அதனால வந்து அவர் திருஷ்டி பட்ட மாதிரி இதுவும் ஒரு நல்லதுன்னு நினச்சிக்கிறோம் நாங்கள். தலைவர் வந்து பழைய மாதிரியே உடல்நல பரிபூர்ணமாக குணமாகி வந்து இன்னும் படம் நடிப்பார். இதை வந்து நாங்கள் வெற்றியாக அதை வந்து நாங்கள் கொண்டாடுவோம். இந்த வேட்டையன் படத்துக்குள்ளே தலைவர் டிஸ்சார்ஜ் ஆகி அவர் வீட்டில் வரணும் வேணும்னு சொல்லிட்டு பாதாள பேச்சியம்மன் கோயிலில் வந்து தீச்சட்டி எடுத்து வேண்டுதல் நடத்துகிறோம் மாநில ரசிகர் மன்றம் சார்பாக.